வீரா சீரியல் ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ராகவன் வீராவை நீ இதுவும் என் பர்சனல் விஷயத்தெல்லாம் தலையிடாத அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு கார்த்தி வந்து வீரா நீ எதுவும் தலையிடாத, அவங்க வந்து ஏதோ திருச்சி சொல்லியிருக்கிறாங்க, அதனால் அவன் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை இதை கேட்ட கண்மணி, வேணாம் அண்ணன் தம்பிக்குள்ளே என்னால் நீங்கள் சண்டை வளர்க்க வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே வீரா, கண்மணி நீ வந்து அவங்க அடிச்சுக்கிறேன்னு இப்போ சொல்லவே இல்லையே, நீ எதுக்கு அடிச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே வள்ளி வந்து கொஞ்ச நேரம் பேசாமல் இருடானோன்னே, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் முதல்ல பேசுகிறத நிறுத்துங்க, எப்போ பார்த்தாலும் பாரு மாறனுக்கு வீராவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், எங்களை ரெண்டாம் பட்சமாக தான் நீ நினைக்கிற. இப்போ அந்த லிஸ்ட்டில் வந்து கார்த்தியும் அவங்க ரெண்டு பேரோட சேர்ந்துட்டான், அவங்க நீங்கள் மூணு பேரும் ஒரு டீம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே வள்ளி வந்து ஒன்றுமே சொல்ல முடியல, அப்படியே கண் கலங்கி அழுகுறாங்க. இதை கேட்ட மாறன், எதுக்கு இப்படி வந்து சிண்டு முடிக்கிற வேலைலாம் பார்க்குறீங்க அப்படின்னு கண்மணியை கேட்டுறாப்புல. டேய் மாறா நீ வந்து எதுவும் பேசக்கூடாது அப்படின்னோன்னா, இங்கே பாரு நீ அத்தை வந்து அம்மா மாதிரி, அத்தை முன்னாடி வந்து குரலை ஒசத்தி பேசுகிற, அதுவும் பிரித்து பார்க்குறாங்கன்னு வேற சொல்கிற, அத்தை ஏதாவது ஒன்று சொன்னேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் உன்னை தொலைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் மாறா நீ எதுவும் பேசாத, நீ முதல்ல போ அப்படின்னு சொல்லிட்டு வீராவையும் அனுப்பி விட்டுறாங்க. எல்லாரும் போனது பிறகு ராகவன்ட்ட, ஏண்டா ராகவா நான் வந்து உன்னை பிரித்து பார்க்குறேன்னா எப்படி நீ அது என்ன இப்படி ஒரு வார்த்தையை நீ கேட்டுட்டல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. கண்மணி வந்து இந்த பக்கமாக வந்து ராகவனை அழ கூப்பிட்டு போயிடுறாங்க. வள்ளியை சமாதானப்படுத்துகிறாங்க. வீரா அழாதீங்க அப்படின்னு சொல்லி, இங்கே நான் என்னை பார்த்து போய் பிரித்து பார்க்குறேன் அப்படின்னு எப்படி அவன் அந்த வார்த்தையை சொல்லிட்டான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. நான் அவன் சின்ன பிள்ளைகளை பார்க்க தான் இவன் மூத்தவன், ஆனால் வந்து சின்ன வயசில் ஒரு வெடி வெடித்தா கூட என் மடியில் வந்து படுத்துப்பான், என் புடவை முந்தானையை பிடிச்சிட்டு தான் எப்பயும் சுற்றிட்டு இருப்பான், அவ்வளோ பிரியமாக இருப்பான். இவன் வந்து ஒரு இருட்டுக்கு கூட பயப்படுறவன், இவன் போய் என்னை இப்படியெல்லாம் பேசிட்டானே. ஏன்டா மாறா நான் என்ன உங்களுக்கு சப்போர்ட்டாக பண்ணுறேன், நான் வந்து மூணு பேரையும் ஒன்றா தானே பார்க்குறேன், இவன் எப்படி இப்படி சொல்லலாம்னோன்னே, அட இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, அவன் நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த வீட்டில் இல்லைன்னா உங்களை தேடுவான் அப்படின்னோடனே, இப்போ அவன் வந்து அவன் வந்து ஒய்ஃபோட பேச்செல்லாம் கேட்டு நடக்கிறான், நம்ம சொல்கிறது எதுவுமே அவன் காதுக்கு ஏறலைல்ல, அப்படித்தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நீங்கள் வேணா பாருங்கள், நான் இனிமேல் அவன்கிட்ட பேச போகிறதே கிடையாது, அவனா அவன் தப்பை எப்போ உணர்ந்து என்கிட்ட வந்து பேசுகிறானோ அப்போ தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, சும்மா விளையாடாதீங்க, நீங்கள் நாங்களாம் இல்லாமல் உங்களால் இருக்க முடியாது, உங்களை ஒரு வார்த்தை கூப்பிட்டாலே ஓடி போய் நீங்களே பேசிடுவீங்க அப்படின்னு மாறன் சொல்ல, இந்த தடவை அது நடக்காது அப்படின்னு சொல்லிடுறாங்க. மொட்டை மாடியில் கண்மணி ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டே ஸ்வீட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வீரா அங்கே போகிறாங்க, ஃபோனை அப்படியே ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆ வாங்க தங்கச்சி அப்படின்னு கூப்பிட்டு, ஆ என்ன உங்கள் வள்ளி பாசமிகு வள்ளி அத்தை அம்மா என்ன சொன்னாங்க அப்படியே அழுவுறு அழுது ஊரை கூட்டுறாங்களா, ஒப்பாரி வைக்கிறாங்களா அப்படின்னோடனே, அண்ணன் தம்பிக்குள்ளே எப்படி அடிச்சுக்க பார்த்தாங்க பார்த்தியா, இது வெறும் ஃபர்ஸ்ட் லுக் மட்டும்தான், இன்னும் ட்ரெய்லர் டீசர் மெயின் பிக்சர்னு நிறைய அப்லோடிங் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வந்து தாங்கவே மாட்டீங்க அப்படின்னோடனே, என் குடும்பத்துக்கு நீ எது செஞ்சாலும் நான் ஒன்றும் ஆக விடாமல் தடுப்பேன் அப்படின்னோடனே, ம் ஓ நான் ஏன் உன் குடும்பமா, சாரி கண்மணி, நான் நம்ம குடும்பம்னு சொல்லலான்னு தான் பார்த்தேன், ஆனால் நீ தான் குடும்பமாகவே நினைக்கலையே அப்படின்னோடனே, சரி நீ அண்ணன் தம்பிங்க அடிச்சுக்கிட்டது ஓட தான் போகிறாங்க, நீ அதை வந்து எப்படி தடுப்ப? எப்படியும் என் புருஷன் நான் சொல்கிறத தான் கேட்பாரு, நான் என்ன சொன்னாலும் அதைத்தான் செய்வார், அதை நீ எப்படி சரி பண்ணுவ மாற்றுவ? மற்றவங்களெல்லாம் நீ சரி பண்ணலாம், அதை என்ன பண்ண முடியும்? அவரை வச்சே நான் எல்லா காரியத்தையும் சாதிக்கிறேன். வீரா என்ன உன் தங்கச்சா தானே பார்த்துருக்க, இனிமே வந்து நான் வந் ஆக்ஷனில் இறங்குறேன் பாரு, இவ்வளோ நாள் நான் எதையும் கண்டுக்காமல் விட்டுட்டேன், என்னையும் மாறனையும் நீ பிரிக்க பார்த்த, சரி எங்களுக்குள்ள பிரச்சனை பரவாயில்லன்னு விட்டுட்டேன், ஆனால் குடும்பத்து மேலே எப்போ கை வைக்க பார்த்தியோ இனிமேலும் உன்னை சும்மா விட மாட்டேன், உனக்கு எதிரியே நான் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னோடனே கையை கூட அப்படின்னு வீரா வந்து கண்மணிகிட்ட கேட்டோன்னே கையை கொடுத்து ஷேக் பண்ணிட்டு, வாழ்த்துக்கள் கண்மணி, உனக்கு என்னோட பெஸ்ட்டு விஷஸ், பார்க்கலாம் நீயா நானா அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம் அப்படின்னோடனே பார்க்கலாம் அதையும் அப்படின்னு கண்மணி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வீரா கீழே இறங்கி போயிடுவாங்க. இந்த பக்கம் சோ ரொம்பவே சோகமாக ராமச்சந்திரன் உட்காந்துருப்பாரு. மோரை கொண்டு வந்து வள்ளி கொடுத்துட்டு, நீ ஏன் சோகமாக இருக்கீங்கன்னொன்னே, இந்த குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னோடனே, உண்மையிலே எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா, சந்தோஷமாக இருக்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, எப்படியாவது ஒரு பிரச்சனை வந்துடுது அப்படின்னோடனே, நானும் உங்களை ரெண்டு நாளாக பார்த்துட்டு தானே இருக்கேன், நீங்கள் ஏதோ மனசில் வச்சுக்கிட்டு ரொம்ப கவலையில் இருக்கீங்க. வீட்டில் ரெண்டு மருமகள்கள் இருக்காங்க, ஆனால் ஒரு நல்ல நியூஸ் கூட எதுவுமே யாருமே சொல்லலை, அப்படி இருந்தால் எப்படி குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு ராமச்சந்திரன் சொன்னோன்னே, வள்ளி மனசில் ரெண்டு பேருமே வந்து நல்லா வாழ்ந்தாதானே நல்ல விஷயம் நடக்கும், அவங்களுக்குள்ளேயே தான் பிரச்சனையாக இருக்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சோகமாக இருக்கீங்க, ஏதோ கவலையில் இருக்கீங்கன்னு தான் நான் வந்து ஜோசியரை வர சொல்லியிருக்கேன்னொன்னே ஜோசியர் வராங்க. வாங்க ஜோசியரேன்னு சொல்லி, நீங்கள் சோழி போட்டு பாருங்கள், எங்கள் குடும்பத்தில் தொடர்ந்து ஒரே பிரச்சனையாக இருக்குன்னு வள்ளியும் ராமச்சந்திரனும் சொன்னோன்னே நான் பார்த்து என்னன்னு உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தியே எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னு ஜோசியர் கேட்குறாரு. வள்ளி பத்து வருஷம் இருக்குங்கிறாங்க. ஏம்மா பெற்றவங்க பாட்டன் முப்பாட்டன் எல்லாரையும் வந்து அந்த குலதெய்வத்தில் தான் நிற்பாங்க, அவங்கள வருஷத்துக்கு ஒரு முறையாவது நம்ம வழிபடணும், அப்போ தான் நம்மளுக்கு வீட்டில் நல்ல காரியம் நடக்கும், சுப நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். இப்படி நீங்கள் பத்து வருஷமாக போகலனா அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்படிம்மா கிடைக்கும்? நீங்கள் முதல்ல குலதெய்வ கோயிலுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போயிட்டு வாங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.